வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நாளைக்கு பாண்டிச்சேரியில TVK தலைவர் விஜய் அவர்களால ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்த போறாங்க. அந்த பொதுக்கூட்டத்துல சில நிபந்தனைகள்லாம் வச்சிருக்காங்க. அந்த நிபந்தனைகள்லாம் என்னன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு இந்த நிபந்தனைகள்லாம். இந்த நிபந்தனைகளுக்கு ஒரே ஒரு காரணம், நம்ம தமிழ்நாட்டுல கரூர் இஷ்யூனால மட்டும்தாங்க சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான நிபந்தனைகள்லாம் இதுல இருக்கு. குறிப்பா சொல்ல போனா விஜய் அவர்கள் வந்து காலையில பத்தரை மணில இருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும் தான் அந்த பொதுக்கூட்டத்துல பங்கு பெறணும், அதுக்குள்ளேயே முடிச்சிடணும். இதுல என்ன நிபந்தனைகள்னு பாத்தீங்கன்னா, மாணவர்கள் எல்லாருமே பாண்டிச்சேரியில இருக்கிற எல்லா மாணவர்களும் பள்ளிக்கு சென்ற பிறகுதான் விஜய் அவர்கள் வரணுமா. அதுவும் இல்லாம பன்னெண்டரை மணிக்குள்ள முடிச்சிடணுமா. மாணவர்கள் எல்லாருமே பள்ளியை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே இந்த கூட்டத்தையே முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா ஐந்தாயிரம் பேருக்கு மட்டும்தான் இதுல வந்து அனுமதி இருக்கான். அந்த கியூஆர் கோடு இருக்கு பாத்தீங்களா, ஸ்கேனரு, அதை கொண்டு வரவங்களுக்கு மட்டும் தான், அதுல பாஸா கொண்டு வரவங்களுக்கு மட்டும் தான் அனுமதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தை சேர்ந்த யாருக்குமே அனுமதி கிடையாதாங்க. அதாவது பாண்டிச்சேரியில இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் அனுமதியா. நம்ம மக்கள் எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பாங்க, எப்பா நம்ம வந்து விஜய் போய் பார்க்க போலாம், பாண்டிச்சேரினால என்ன ஸ்பெஷல்னு தெரியும், அங்க போயிட்டு விஜய் அவர்களை பார்த்துட்டு வேற மாதிரி இருந்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. இதுலயும் சில நெருக்கடியானது என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க நடக்குது பாத்தீங்களா மைதானம், அந்த மைதானத்துக்கு பின்புறமே அங்க வந்து பார்க்கிங் வசதி எல்லாம் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பாண்டி மெரினா இருக்கு பாத்தீங்களா, அங்க பார்க்கிங் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் தான் பார்க்கிங்கை வந்து பைக்கா இருக்கட்டும் காரா இருக்கட்டும் அந்த இடத்துல மட்டும் தான் அவங்க வந்து அலோகேட் பண்ணிருக்காங்களா. அது மட்டும் இல்லாம ஆம்புலன்ஸ் வசதி, குடிநீர் வசதி, அப்புறம் வந்து கழிப்பறை வசதி, இது எல்லாமே டிவிகேவோட தலைமையில தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கிற டிஐஜி என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, தமிழகத்தோட உதவியை நாடி இருக்காரு, இது சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்ற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒன்னே ஒண்ணுதாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா கரூர் இஷ்யூக்கு அப்புறம் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் தான் இதுல வந்து பங்கு பெறணும் அப்படின்றது உண்மையாவே நல்லது. குழந்தைகள், அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள் யாருக்குமே இதுல சுத்தமா அனுமதியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.